திருமயத்தில் பாஜக நிர்வாகியும் நடிகையுமான குஷ்புவை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுகவினர் குஷ்புவின் உருவப்படத்தை பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே மகளிர் உரிமை தொகையை கொச்சைப்படுத்தும் விதமாக பாஜக நிர்வாகியும் நடிகையுமான குஷ்பு விமர்சித்து பேசியதை கண்டித்து புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 1000 ரூபாய் உரிமை தொகையை விமர்சித்து பேசிய குஷ்புவிற்கு எதிரான கண்டன கோஷங்களை மகளிர் அணி நிர்வாகிகள் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து குஷ்புவின் உருவப்படத்தை திமுக நிர்வாகிகள் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினர். தொடர்ந்து திருமயம் காவல் நிலையத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் நடிகை குஷ்பு மீது புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருமயம் திமுக ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெண்களை இழிவாகவும் இலவச திட்டங்களை கேவலப்படுத்தி பேசிக்கொண்டு வருவதை கண்டிக்கின்ற வகையிலும் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்திற்கு சொந்த சம்பந்தமில்லாத குஷ்பு அவர்கள் பல்வேறு சர்ச்சைகள் சம்பந்தப்பட்ட தமிழகத்தினுடைய மகளிர்களை கொச்சப்படுத்துகின்ற வகையில் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறதனால் இன்றைக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகளிரினுடைய சார்பில் திருமயம் ஒன்றிய கழகம் இணைந்து இந்த மாபெரும் குஷ்புவிற்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மகளிர் அணி சார்பில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருமயம் ஒன்றியத்தை சேர்ந்த பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற அன்பு சகோதரர்கள் அனைவரையும் வருவர் என்று வரவேற்று, தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் மகளிர் சார்ந்த அன்பு சகோதரிகள் அனைவரையும் வருகவர் என்று வரவேற்று, இன்றைக்கு கலந்திருக்கின்ற திருமயம் ஒன்றிய கழகத்தை சேர்ந்த மகளிர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைக்கிறதிலே பெருமைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம்.